மகளுக்காக. அங்கிள், அர்ச்சனா வீட்டில் இல்லையா? அன்றைய செய்தித்தாளில் மூழ்கியிருந்த அர்ச்சனாவின் அப்பா காளமேகம் நிமிர்ந்து பார்த்தார். இருக்கிறாள், உள்ளே வாம்மா என்று சொல்லிவிட்டு வீட்டின் உள்புறம் பார்த்து, அர்ச்சனா, காவியா வந்திருக்காம்மா, வா என்றார். உங்க அப்பா அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா என்று அவர் கேட்க, ஆ நல்லா இருக்காங்க. அவள் மேலும் பேசுவதற்குள் அர்ச்சனா அங்கே வந்தாள். அர்ச்சனா அங்கே வந்ததும் அவர் சட்டென்று எழுந்து ஒன்றும் பேசாமல் உள்ளே போய்விட்டார். வா காவ்யா, சர்ப்ரைஸா இருக்கு. கலகலப்பாக பேச முயன்ற அர்ச்சனா முகத்தில் வழக்கத்துக்கு மாறாக ஒரு சோகம் தெரிவதை காவ்யா உணர்ந்தாள். பின்பு இருவரும் அர்ச்சனாவின் அறைக்கு சென்றார்கள். ஏன் உன் ஃபோன் என்னாச்சு? நான் எத்தனை தடவை கால் பண்ணேன் தெரியுமா? நீ அட்டன் பண்ணவே இல்லையே. மெசேஜ் அனுப்புனாலும் பதில் வரல. ஏன் என் மேலே ஏதாவது கோபமா? என்ன சாப்பிட்ற? காஃபியா டீயா இல்லை லெமன் ஜூஸ் போடட்டுமா? காவ்யாவின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் கேட்ட அர்ச்சனாவை முறைத்து பார்த்தாள் காவ்யா. இந்த விருந்தாளியை கவனிக்கிற மாதிரியெல்லாம் என்கிட்ட பேச வேண்டாம். என் கேள்விக்கு முதல்ல பதில சொல்லு. அதெல்லாம் ஒன்றுமில்லை, கொஞ்ச நாள் ஃபோன் யூஸ் பண்ண வேணான்னு எடுத்து வச்சுட்டேன். அப்போ நீ ஒரு மெசேஜ் போட்டிருக்கலாமே, நான் தொந்தரவு பண்ணியிருக்க மாட்டேனே. அம்மா, ஏன் இந்த திடீர் முடிவு? நம்ம பேசி 2 வாரம் ஆகுது. கடைசியாக பேசுகிறப்போ அப்பா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காருன்னு சொன்னேன். ஒரு வேளை ஏதாவது மாப்பிள்ளையை செலக்ட் பண்ணி அவரோட ஜாலியாக பேசிகிட்டு இருக்க, அதான் என்னை மறந்துட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆமாம், நான் ஜாலியாக தான் இருக்கேன் என்று கண்களில் நீர் ததும்ப சொல்லிவிட்டு விரக்தியாக சிரித்தாள் அர்ச்சனா. ஏய், ஏண்டி அழுவுற? நான் சும்மா தான் ஒரு ஜோக்குக்கு சொன்னேன்ப்பா, பதட்டத்துடன் காவியா சொல்ல, அர்ச்சனா அவளின் தோளில் சாய்ந்து சோகமாக விம்மினாள். சிறிது நேரம் பேசாமல் இருவரும் மௌனமாக இருந்தனர். அர்ச்சனாவுக்கு நெருக்கமான தோழி காவியாதான். இருவரும் தங்கள் பிரச்சனைகளை, எண்ணங்களை எப்போதும் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வார்கள். அர்ச்சனாவுடைய அம்மாவுக்கு நீண்ட காலமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அவளுடைய அப்பா எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் பணம் செலவழித்தும் அவளுடைய அம்மாவை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. அம்மா இல்லாமல் கடைசி வருட கல்லூரி படிப்பை தொடர முடியாமல் தடுமாறியவளை காவியாதான் தைரியம் சொல்லி படிக்க ஊக்குவித்தாள். அடிக்கடி அர்ச்சனா வீட்டில் தங்கி அவர்களுக்கு ஆதரவாக இருந்தாள். தனக்கு அப்பா மீது இருந்த வருத்தத்தை அவரிடம் எப்படி சொல்வது என்று இதுவரை சொல்லாமல் இருந்த அர்ச்சனா இன்று காவியாவை நேரில் பார்த்ததும் மனது பொறுக்காமல் மனதில் இருந்ததை கொட்டினாள். இந்த அப்பா என்கிட்ட பேசி ஒரு வாரம் ஆகுது தெரியுமா? நான் பேச போனாலும் மூஞ்சி திருப்பிட்டு போறாரு. அவர் சொல்றதை நான் மறுத்து பேசக்கூடாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்க மாட்டேன்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்கார் என்று வேகமாக படபடவென்று பேசினாள். பேச பேச பொங்கி வரும் அழுகையை அடக்கி கொண்டு, அவர் பார்க்கிற மாப்பிள்ளை எல்லாம் நிறைய வரதட்சணை எதிர்பார்க்கிறாங்க. அம்மா இருந்த வரைக்கும் என் பொண்ணு கல்யாணத்துக்கு நான் ஒரு பைசா கூட வரதட்சணை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ தான் தகுதிக்கு மீறி கடன் வாங்கியாவது கல்யாணம் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கார்.
நீயே சொல்லு காவ்யா, கடனை வாங்கிட்டு கல்யாணம் செய்து என் புருஷன் வீட்டுக்கு அனுப்பிட்டு இவர் இங்கேயே கஷ்டப்பட்டு கடனை கட்டிக்கிட்டு இருப்பாராம். நானும் இல்லைன்னா இவருக்கு ஒரு வேளை சாப்பாடு போடக்கூட யாரும் இல்லை. இவரை விட்டுட்டு போய் என்னால் சந்தோஷமா இருக்க முடியுமா? ஆத்திரமாக பேசிவிட்டு பின் மெல்ல ஆசுவாசப்படுத்தி கொண்டு மீண்டும் பேசினாள். அதான் அவர் கூட்டிக்கிட்டு வர மாப்பிள்ளையெல்லாம் நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் இப்போ இங்கே பிரச்சனை. ஆனால் அவர் பேச்சை நான் கேட்காம பிடிவாதம் பிடிக்கிறேன்னு என்கிட்ட கோவிச்சிட்டு இருக்காரு. அர்ச்சனா தன் மனதில் இருந்ததை சொல்ல அவளின் எண்ணத்தை புரிந்து கொண்ட காவியா வருத்தத்தோடு பேசினாள். நீ உன் மனசுல இருக்கிறத சொல்லிட்ட. அதே மாதிரி அவரோட இடத்துல இருந்து அவர் விருப்பத்தையும் பாரு. உன் மேல அவர் எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு உனக்கு தெரியாதா? உன் அம்மா இருக்கும்போது அவர் வரதட்சணை தராம தான் கல்யாணம் செய்து கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, எனக்கு தெரியும். அவருக்கு இன்னும் உன்னை மேலே படிக்க வச்சு பெரிய வேலையில சேர்த்து பார்க்கணுன்னு அவர் ஆசை கூட இருந்துச்சு. இப்போ அவரோட சூழ்நிலை மாறி இருக்கு. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவரோட கடமை முடிஞ்சிச்சுன்னு அவர் நினைச்சிட்டு இருக்கலாம். எல்லாரோட ஃபேமிலிலையும் இப்படி தான் நடக்குது. இதை நாம பேசி தான் சரி பண்ணணும். பேசாம கோச்சிக்கிட்டு இருந்தா எதுவும் சரியாகாது என்றாள். ஒரு பெரிய மனுஷி மாதிரி காவ்யா பேச அர்ச்சனாவும் வியப்பும் குழப்பமுமாக அவளை பார்த்தாள். அந்த நேரத்தில் அர்ச்சனாவின் அப்பா தொண்டையை செருமியபடி உள்ளே வந்தார். அவர் கையில் இருந்து 2 ஐஸ்கிரீம் இருந்தது. காவ்யாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் ஐஸ்கிரீம் என்றால் மிகவும் பிடிக்கும் என்று வெளியில் போய் வாங்கி கொண்டு வந்தார். Thanks uncle என்றபடி காவ்யா 2 ஐஸ்கிரீமும் கையில் எடுத்துக்கொண்டு ஒன்றை அர்ச்சனாவிடம் கொடுத்தாள். அவளோ வேண்டாம் என்பது போல் தலையை திருப்பி நகர்ந்த கண்களை துடைத்து கொண்டாள். அங்கிள், அர்ச்சனா என்ன சொல்றானா என்று காவியா ஆரம்பிக்கும் போதே குறுக்கி காளமேகம் பேசினார். பரவாயில்லம்மா, இந்த வயதுல மற்றவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கு உனக்கு. நான் உள்ள வரும்போதே நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். எனக்கு என் பொண்ணை பற்றி தெரியாதா? அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னை பிரிந்து போக விருப்பம் இல்லை. அதனால எந்த மாப்பிள்ளையை காட்டினாலும் பிடிக்கலன்னு சொல்றா. அதே மாதிரி நான் நல்லா இருக்கும்போது அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு எனக்கு கவலை. அதனால கோபமா இருக்கிற மாதிரி நான் பேசாம இருந்தாலாவது அவளுக்கு என் மேல வெறுப்பு வரும். அப்ப இந்த அப்பா விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போலான்னு அர்ச்சனா முடிவு எடுப்பா. அதனால தான் நினைச்சேன் என்றார். கண்களில் கண்ணீர் பெருக சங்கடத்தோடு அவர் பேச அர்ச்சனா ஓடிப்போய் அவர் கழுத்தை கட்டி கொண்டாள். ஏன்பா இப்படி செஞ்சீங்க? உங்ககிட்ட கோவிச்சுக்கிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடுவேன்னு நீங்க நினைச்சிட்டீங்களாப்பா? அழுகையும் ஆத்திரமுமாக அவர் முதுகில் மாறி மாறி குத்தினாள். காவ்யாவுக்கு அப்பா மகள் பாசம் நெஞ்சத்தை தொட்டது. அவள் கண்களும் கலங்கியது. காளமேகம் அர்ச்சனாவின் தோளை தட்டி கொடுத்து அவள் முகத்தை நிமிர்த்தி கண்களை துடைத்துவிட்டு அவளை ஆழமாக பார்த்தார். அவள் இன்னும் குழந்தை மாதிரிதான் அவருக்கு தெரிந்தாள். காவ்யா சொன்ன மாதிரி பிரச்சனைகளை பேசித்தான் சரி செய்யணும். பேசாம இருந்தால் எதுவும் சரியாகாது என்று நினைத்தார். சரிம்மா, வரதட்சணை கேட்காத மாப்பிள்ளை கிடைக்கிற வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருந்து கல்யாணம் பண்ணலாம்.
அப்பாவையும் கூட வச்சு பார்த்துக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேடலாம், சரியா என்று அர்ச்சனாவிடம் சமாதானமாக சொன்னார். அர்ச்சனாவுக்கும் காவ்யாவுக்கும் முகத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் வர ஆரம்பித்தது. சரி சரி, ஐஸ்கிரீம் உருகுது, சாப்பிடுங்கள் என்றார். அதான் ஏற்கனவே உருக்கமாக உருகிவிட்டதே என்று சொல்லி காவ்யா அர்ச்சனாவை பார்த்து சிரிக்க, அர்ச்சனா அப்பாவை பார்த்து சிரித்தாள்.